வணக்கம் நண்பர்களே, ஏப்ரல் ஒன்று முதல் யூபிஐயில் வரப்போகிற புது விதிகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பண வர்த்தனைகள் எந்த தடங்களும் இல்லாமல் இருக்க என்ன பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. யூபிஐயில் சைபர் குற்றங்கள், அதாவது ஆன்லைன் மோசடிகள் அதிகமாயிட்டு இருக்கிறதுனால நம்மளை பாதுகாக்கிறதுக்காக என்பிசிஐ சில புது விதிகளை கொண்டு வந்திருக்காங்க. இது ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வருது. முக்கியமாக என்னன்னா, ரொம்ப நாளாக உபயோகிக்காமல் இருந்த மொபைல் நம்பர்கள் உங்கள் யூபிஐ கணக்கில் இருந்து நீக்கப்படும். பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே போன்ற யூபிஐ செயல்களில் உங்கள் பழைய மொபைல் நம்பர் இருந்தால் அதை புது நம்பருக்கு மாற்றிக்கோங்க. உங்கள் பேங்க் ரெக்கார்டில், அதாவது வங்கி கணக்கில் உங்கள் மொபைல் நம்பர் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மாற்றி இருந்தால் உடனே அப்டேட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரும்னா, மொபைல் நம்பர் மாற்றிட்டு பேங்க்கில் இன்னும் அப்டேட் பண்ணாதவங்க, உபயோகிக்காத மொபைல் நம்பர் யூபிஐ கணக்கில் வச்சிருக்கிறவங்க, சிம் கார்டு தொலைஞ்சு போயிட்டு பேங்க்கில் அப் அப்டேட் பண்ணாதவங்க. இதனால் என்ன ஆகும்னா, உங்கள் யூபிஐ பணவர்த்தனைகள் தடைபடலாம். அதனால் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்கள் மொபைல் நம்பர் சரியாக இருக்கான்னு பார்த்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.